Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. தை மாதத்தில் தை பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு சனிக்கிழமை. நாளைய இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உரிய பரிகாரம் வந்து நாம் செய்யணும். சனி பகவானை சரிக்கட்ட சனிக்கிழமை நாளை நாள் இந்த பரிகாரம் நாம் செய்தாலே நம்மளுக்கு சனி பகவான்கிட்டிருந்து வரக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இப்போ தான் சனி பயிற்சி இந்த 2023 கடைசியாக வாக்கியப்படி நடந்தது. இந்த சனி பயிற்சியில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் சனி புதிய ஆட்டத்தை ஏற்படுத்தியிருப்பார். ஒரு சிலருக்கு சனியில் ஏழரை சனியானது ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஒரு சிலருக்கு ஏழரை சனியில் அடுத்த கட்டம் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு ஏழரை சனியுடைய இறுதியில் இருக்கும். ஆனால் ஒவ்வொருக்கும் சனியால் பாதிப்பு ஏற்படுற மாதிரி பாதிப்பு மட்டும் உண்டாயிருக்கும். சனி மட்டும்தான் வந்து பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்துவார். நவக்கிரகங்களில் யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனிக்கு மட்டும் பயப்பட்டே ஆகணும். எப்பேற்பட்ட பெரியவர்களாக இருந்தாலும் அவங்க சனினாவே பயப்பட்டு தான் ஆகணும். அம்பானியாக இருந்தாலும் சனிக்கு பயந்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க பயந்துக்கிட்டு பரிகாரம் செய்து தப்பிக்குவாங்க. நாம் பயந்துக்கிட்டு அப்படியே விட்டுருவோம். ஸோ நம்மளும் பரிகாரம் செய்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சனிக்கிழமை நாளை நாள் சனி பகவானை சரிக்கட்ட செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நாளைய சனிக்கிழமை என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத இருக்கக்கூடிய நீதிமான். நாம் பண்ணக்கூடிய கெட்டது நல்லது எல்லாத்துக்களுக்குமே வந்து அவர் கணக்கு வைத்திருப்பார். இந்த நல்லது பண்ணால் இந்த பலனை கொடுக்கணும், இந்த கெட்டது பண்ணால் இதுக்கு 2 மடங்கு பலனை கொடுக்கணும், அதாவது 2 மடங்கு ஆபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நியாயமாக செய்வார். அதனால தான் வந்து யாருக்கும் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சினா ஒரு விதமான பயம் ஏற்பட்டுரும். ஸோ அந்த பயத்தோடையே இனி இருக்க வேண்டாம். தெரியாமல் செய்த பாவங்களுக்கு நாம் இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நமக்கு அந்த பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதனால் நாம் தெரியாமல் செய்த பாவங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த பரிகாரத்தை வந்து இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு இதை அப்படியே நாளை நாள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு கொடூரமானவர்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் செய்த நல்லது கெட்டதற்கு தான் நீதிமானாக நின்று அவர் உங்களுக்கு தீர்ப்பை கொடுப்பாரு. ஸோ கலியுகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து மனுஷங்க கிட்ட தப்பிக்கலாம், ஆனால் ஆண்டவர்கிட்ட தப்பிக்க முடியாது. அதுவும் சனி பகவான் கிட்ட தப்ப முடியாது. அவர் நமக்கு தீர்ப்பை கொடுத்து சரியான வழியில் கொண்டு செல்லுவார். அடுத்து வரக்கூடிய 7.5 ஆண்டுகளுக்கு, ஆகவே 7.5 ஆண்டுகளுக்கு அப்படின்னா இந்த சனி மாற்றம் ஏற்படும் போது அது 7.5 சனியாக மாறுற ஆண்டுகள் வரைக்குமே எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நேர்மையாக நடந்து கொள்ளும் சனி இதில். ஸோ சனி பகவானை மனதார உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு வந்து வரவேறுங்க. அவர் வந்துட்டாரு, 7.5 சனி இல்லை 7.5யோடைய நடுப்பகுதி இறுதி பகுதி இதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்காம அவர் வந்தது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மனதார வந்து அவரை வரவேறுங்க. அதுக்கப்புறமேட்டு அவரை குளிர செய்வதற்கு பொறுமையாக இருங்க, நேர்மையாக நடந்து கொள்ளுங்க. அது மாதிரிலாம் நீங்கள் சில விஷயங்களை பண்ணிங்கனாவே சனி உங்களுக்கு எந்த தொந்தரவையும் தரமாட்டார். சனி வந்து அவ்வளவு கெட்டவர்லாம் கிடையாது, அதனால் பயப்பட வேண்டாம். இதனால் எந்த பாதிப்பும் ஃபஸ்ட்டு நீங்கள் வராமல் இருக்கிறத நம்புங்க. முதல் விஷயம் இதுதான் நீங்கள் வந்து வைத்து கொள்ளணும் மனது ரீதியாக. சனி பகவானுடைய வாழ்க்கையில், அதாவது சனி பகவானுடைய வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் சனி பகவானை ஃபஸ்ட்டு திட்டாதீங்க. நிறைய பேர் ஏதாவது பிரச்சனை நடந்தாவே உடனே சனிதா காரணம், சனிதா பிடிச்சி ஆட்டுது அப்படின்ட்டு சனி மேலே பேரை சொல்லிட்டு, அதாவது சனி பேரை சொல்லி அந்த பிரச்சனையை சனி மேலே பாரமாக தூக்கி போட்டு நம்ம சனியை திட்டுவோம். அந்த மாதிரி தவறை வந்து ஃபஸ்ட்டு செய்யாதீங்க. உங்கள் கஷ்டத்திற்கு பின்னால் பெரிய ரகசியம் மறைந்திருக்கும். அது என்ன என்பது அந்த கடவுளுக்கு தெரியும். அதன்படி தான் சனி நடந்துக்கிறாரு. ஸோ சனி பயிற்சி உங்களுக்கு சரியில்லையா, அப்போ நீங்கள் இனி கவலையே பட வேண்டாம். அதை சரி செய்வதற்கு இந்த சனிக்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க போதும். சனி பகவான் உங்களை பெருசாக இனி சோதிக்க மாட்டார். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சனிக்கிழமை செய்ய வேண்டிய சனி பகவான் பரிகாரம் என்னங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நாளைய சனிக்கிழமையில் இதை செய்தாவே உங்களுக்கு போதும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படுவது கருப்பு எள்ளு தான். அதனால் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய கருப்பு எள்ளை நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளுங்க. வீட்டில் இருந்தே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய கருப்பு எள்ளையும் பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ எள்ளு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடையில் வாங்கிக்கோங்க, அது கருப்பு எள்ளாக வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுவது கருப்பு எள்ளு தான். ஸோ வீட்டில் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்கள் முதல்ல கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. கிழக்கு பார்த்தவாறு உட்காரக்கூடாது, நின்று இருக்கணும். நின்னதுக்கு பின்னாடி வலது கையை வந்து தூக்கிக்குங்க. அந்த வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கருப்பை எல்லையும் எடுத்துக்குங்க. வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கருப்பை எல்லை எடுத்து அப்படியே உங்கள் உச்சந்தலை மேலே வைத்து கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் வந்து கருப்பு எள்ளை தான் பயன்படுத்தணும். கருப்பை எள்ளை ஒரு கைப்பிடி அளவு வலது கையில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு நின்று அதை உங்கள் உச்சந்தலை மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்துடணும். அதுக்கப்புறம் கையை மூடியபடி உச்சந்தலையில் வைத்து, சனி பகவானே என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலேயோ தவறு செய்திருந்தால் முதல்ல மன்னிக்கவும், ரொம்பவே எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை தயவு செய்து கொடுக்காதீங்க. இந்த வாதிரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையில் எள்ளை வைத்து வேண்டிக் கொள்ளணும். கையில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு எள்ளை தலையிலிருந்து எடுத்து ஒரு பேப்பரில் வைத்து அப்படியே வந்து மடித்து கொள்ளணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தலையில் வைத்ததுக்கு பின்னாடி உச்சந்தலையில் வைத்தபடியே நீங்கள் வாயில் இந்த வார்த்தையை சொல்லணும். அதாவது சனி பகவானே என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலேயோ தவறு செய்திருந்தால் மன்னிக்கவும், ரொம்பவே எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் தலையில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு எள்ளை வந்து ஒரு பேப்பரில் வைத்து மடித்திடணும். அதுக்கப்புறம் மடித்த அந்த பேப்பரில் இருக்கக்கூடிய கருப்பை எல்லாம் அப்படியே கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல போட்டுடணும். மனிதர்கள் தாண்டாத இடம், செடி கொடிகளுக்கு அடியில் இந்த கருப்பு எள்ளை தூவி விடலாம். அப்படியே வந்து பண்ணலாம். இல்லை ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். அங்கே இருக்கக்கூடிய பூச்சி பொட்டுக்கள், ஈ எறும்புகள் இந்த கருப்பு எள்ளை வந்து சாப்பிட்டு கொள்ளும். அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை நீங்கள் செய்தீங்கன்னா ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இனி ஏழரை சனியுடைய பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழரை சனியில் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது. யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். உங்களுக்கு வரப்போகக்கூடிய ஆண்டுகளில் கூட ஏழரை சனி வந்தாலும் வரும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் அப்போ நீங்கள் ஏழரை சனி பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இப்பயே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை நாளைய சனிக்கிழமை செய்யறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சனி பகவானுக்கு உகந்த கிழமைகள்னு எதுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அதுவும் நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய பிரபஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். அப்போ சனிக்கும் அதிகமான சக்தி இருக்கும். அதனால தான் இந்த நாளில் நாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யறத விட்டுறாதீங்க. இந்த பரிகாரத்தை மிகவும் சிறப்பாக செய்து பலனடைங்க.
சனிக்கிழமை உங்களுக்கு நாளை நாள் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் எந்த நேரம் வந்து உகந்த நேரமாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். இந்த நேரம் அந்த நேரம் கிடையாது, உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை ஒரு 5 நிமிடம் செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.